ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி உலகக்கோப்பை T20 உலகக்கோப்பை வெற்றி பெற்று பயங்கரமாக செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஐசிசி இன்னொரு டோர்னமெண்ட்டுக்கான அட்டவணை விட்டுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ICC champion trophy 50 over ICC champion ட்ராஃபிக்கான அட்டவணை விட்டுருக்காங்க. எந்தெந்த அணி யார்கிட்ட மோத போக சொல்லிட்டு அதுவும் சொல்லிட்டு டீட்டெயில்டாக விட்டாங்க. அது யார் என்னன்னு சொல்லிட்டு இந்திய அணி எந்தெந்த டீமுக்கிட்டலாம் மோதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சாம்பியன் ட்ராஃபி இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு நடக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்ச நாள் விட்டுருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் கழிச்சு நடக்குதுன்னு சொல்லலாம் ICC champion trophy. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இப்போது ரீசெண்ட் டைமில் பயங்கர ஃபார்மில் இருக்காங்க. டெஸ்ட்டில் ஃபைனல் போய் விட்டாங்க, டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஓடி 50 ஓவர் கப்பு அதுவும் ஃபைனல் போய் விட்டாங்க. T20 பார்த்தீங்கன்னா அதை ஃபைனல் வந்து அடிச்சுட்டாங்க. மூணு விதமான பயங்கரமான ஃபார்மில் இருக்காங்க. அதனால சாம்பியன் ட்ராஃபியும் இந்திய அணி தான் அடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய முன்னணி வீரர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குரூப்பில் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா Bangladesh, Pakistan, New Zealand, India A குரூப்பில் இந்த 4 டீம் இருக்குது. அப்படியே நீங்கள் பி குரூப் போனீங்கன்னா Australia, England, South Africa, Afghanistan சொல்லிட்டு ஐசிசியை பிரிச்சுட்டாங்க, குரூப் பிரிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் இந்த டோர்னமெண்ட் நடக்க போகிறதுனால பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக செம்ம அட்வான்டேஜ், ஹோம் அட்வான்டேஜ் இருக்கும். நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா அது ஏஷியன் காண்டினென்ட் தான், நம்ம காண்டினென்ட் தானே. அவ்வளோ பெருசாக பிச்சு ஏதோ பெரிய மாற்றங்களுக்கு அது கொஞ்சம் இந்தியா மாரி தான், அதுவும் பிச்சு கொஞ்சம் லைட்டாக வேணால் மாறி இருக்கலாம். அதனால் இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு பயங்கரமாக இந்த கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்திய அணி முன்னணி வீரர்களும், சவுத் ஆஃப்ரிக்கா முன்னணி வீரர்களும், ஆஸ்திரேலியா முன்னணி வீரர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா இந்திய அணி இப்போ இருக்கிற ஃபார்முக்கு ஆடினாங்கன்னா கண்டிப்பாக கோப்பை வெல்றவங்க, அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தரமான ஒரு இது சம்பவம் பண்ணுங்க. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட தான் லாஸ்ட் டைம் இந்திய அணி தோத்துட்டாங்க ஃபைனல் போயிட்டு. அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக பாகிஸ்தானை லீக் ஸ்டேஜில் அடிக்கணுங்க. ஏன்னா நம்ம ஃபைனல் போயிட்டு தோத்துட்டு, அது தோனி தலைமையில் தான் நடந்துச்சு. எவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணாங்க பாகிஸ்தான் பிளேயர்ஸும் சரி டீமும் சரி, பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணாங்க. ஏன்னா முதல் முதல் அப்போ தான் ஐசிசி டோர்னமெண்ட்டில் இந்தியாவை அடிச்சிருக்காங்க பாகிஸ்தான். அதனால் பயங்கர செலிப்ரேஷன் பண்ணாங்க. அந்த ரிவெஞ்ச் ஒன்று கூட மாறி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ விளையாடின பிளேயர் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இருக்கார், விராட் கோலி இருக்கார், ஜடேஜா இருக்கார். அப்போ ஆன பிளேயரில் இவங்க தான் இப்போதைக்கு கரண்ட் டீமில் இருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு திருப்பி ரிவெஞ்ச் வாங்குறாங்களா சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் இந்திய அணி T20 உலகக்கோப்பை வெற்றி பெற்றது போலவே கண்டிப்பாக ஐசிசி இந்த 50 ஓவர் சாம்பியன் ட்ராஃபின்னு போனாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.